ஜூலை முப்பது ரெண்டாயிரத்தி பத்து அன்னைக்கு சண்டிகர் செக்டார் முப்பத்தி எட்டுல இருந்துட்டு வர எம்பிஏ ஸ்டூடெண்டான நேஹா செக்டார் பதினஞ்சுல இருக்கிற டியூஷன் சென்டருக்கு ஈவினிங் அஞ்சு மணிக்கு போன இவங்க நைட் பத்து மணி ஆகியும் வீட்டுக்கு வராதால அவங்களோட பேரண்ட்ஸ் பக்கத்துல இருந்த போலீஸ் ஸ்டேஷன்ல மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இப்போ இவங்களை தேட ஆரம்பிச்ச போலீஸ் டியூஷன் சென்டர் போயிட்டு வர வழியில இருந்த ஒரு முள் புதர்ல இவங்களோட டெட் பாடியை கண்டுபிடிக்கிறாங்க. இப்போ நேஹாவோட இறந்த உடலை போஸ்ட்மார்ட்டம் பண்ணதுல அவங்கள யாரோ செக்ஷுவல் அபியூஸ் பண்ணி கொலை செய்யப்பட்டிருக்காங்கன்றது தெரிய வருது. இது தொடர்பா சந்தேகப்படுற மாதிரியான இருநூறுக்கும் மேற்பட்டவர்கிட்ட விசாரணை பண்ணதுல போலீஸ்க்கு எந்த ஒரு க்ளூவும் கிடைக்காம போகுது. இதனால மூணு வருஷம் கழிச்சு ரெண்டாயிரத்தி பதிமூணு நவம்பர் மாசத்துல சண்டிகர் போலீஸ் என்ன பண்றாங்கன்னா அன்ஐடென்டிஃபை கிரிமினல்னு கேஸை க்ளோஸ் பண்ணிடுறாங்க. அடுத்த சில வருஷங்கள் கழிச்சு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல சண்டிகர்ல இருக்கிற மலையா காட்டு பகுதியில நாற்பது வயது மதிக்கத்தக்க ஒரு பெண்ணோட இறந்த உடல் கிடைச்சிருக்குதா போலீஸ்க்கு தகவல் கிடைக்குது. இப்போ அந்த பெண்ணோட இறந்த உடலை போஸ்ட்மார்ட்டம் பண்ணப்போ இவங்களையும் யாரோ செக்ஷுவல் அபியூஸ் பண்ணி கொலை செய்யப்பட்டிருக்காங்கன்றது தெரிய வருது. அப்பதான் இதே பேட்டர்ன்ல ஒரு கேஸ் பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி அன்சால்வ்னு க்ளோஸ் ஆயிருக்குன்றத போலீஸ்க்கு ஞாபகம் வந்து இன்னும் டீப்பா இன்வெஸ்டிகேட் பண்ணப்போ இந்த ரெண்டு கொலையும் செஞ்சது ஒரே கில்லர் தானே போலீஸ் கண்டுபிடிக்கிறாங்க.